நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டியான மாட்டோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செவலை சட்டையில் ஒரு ரேர் கலரான மாடுங்க. நல்ல முகலட்சணத்தில் மிகப்பெரிய ஒரு மாடாக இருக்குதுங்க. நல்ல நீரேத்தம், நல்ல வாட்ட சாட்டத்தில் உள்ள ஒரு தெளிவான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குது. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்தில் ஒரு கன்று தான் போட்டிருக்குதுங்க. நல்ல சைஸ் இருக்குதுங்க. கறவை வந்து பார்த்தீங்கன்னா அதிக கறவைத்திறன் கறக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்துலேயே அதிக கறவைத்திறன் கறந்த மாடுங்க. புதுவாயாக இருக்குது. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. வீட்டுக்கு ஒரே மாடாக இருந்தாலும் நல்ல தரமான மாடாக, ஹைட் வெயிட்டில் குவாலிட்டியான மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. பண்ணை முறைக்கு மாடு தேர்வு செய்கிறவங்களோ, அது ஜெர்சி மாடாக நாங்கள் தேர்வு செய்கிறோம் அப்படின்றவங்களோ தாராளமாக இது மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்த மாடு. இந்த இதுலேயே தாராளமாக அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா இன்னும் பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக பத்துலேருந்து பதினஞ்சு நாட்களுக்கு உள்ளாக வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று இடுங்க. இப்போவே ஃபுல்லாக மடி எடுத்திருக்கு. தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் தாராளமாக பதினேழு லிட்டருக்கு மேலேயே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பதினேழு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விலையும் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான விலை தாங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சியில் செவலை சட்டையில் நல்ல மூலட்சணமான மாடாக இருக்கணும், எல்லா பொறுப்புலையும் இருக்கணும், நல்ல ஹைட் வெயிட்டில் நல்ல வெயிட்டான மாடாக வேணும், குவாலிட்டியான மாடாக வேணும், ஒரு பதினேழு லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு விலை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. சஞ்சய் என்பவர் இடத்துல விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. தேவை கண்டிப்பாக விலை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையில் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொன்னால் அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.